அல்லேலூயா. இந்த சாயந்தர வேளை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த நாளிலும் மூன்றாவது பாகத்தில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமையுண்டதாக. இஸ்ரவேல் உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூணு இருபத்தெட்டிலே வாசிக்கிறோம், இருபத்தொன்பதில் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். முதல் பகுதி, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயம் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவருக்கு மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். நேற்று முந்தைய தினத்தில் வானத்தின் ஆசீர்வாதத்தை பார்த்தோம். ஆசீர்வாத மழையின் ரகசியம் என்று பூமியின் பலனை காலையில் தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இப்பொழுது இந்த சாயந்தர வேலை ஆராதனையில் நாம் இஸ்ரவேலின் பலனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் வானத்தின் இருந்து வருகிற பனி மழையினாலும் பூமியின் விளைச்சலினாலும் எப்படி இருக்கிறான்? அவனுக்கு ஒப்பானவன் யார்? அவன் பாக்கியவானாய் மாறுகிறான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேலே நீ பாக்கியவான். நாம் எல்லாரும் வேத புஸ்தகம் சொல்கிறது புதிய ஏற்பாட்டில் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலின் ஜெயபலன் ஆனவர் சொல்லுகிறதாவது சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? மனமாற அவர் மனுஷன் அல்ல, பொய் சொல்லுகிற தேவன் மனுஷன் அல்ல. அவர் சொன்னது சொன்னபடியே நடக்கும். இது எதிலே குறிக்கிறது? வாக்குத்தத்தத்தினாலே இஸ்ரவேலர்கள் முன்னே தொடர்ந்து வருகிறார்கள். என்ன இது எதை குறிக்கிறது? மத்தேயு நான்கு நான்கில் உபாகமம் புஸ்தகத்திலும் வாசிக்கலாம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நடத்தப்படுகிறது தேவ ஆவியினாலும் தேவ வார்த்தையினாலும். அவர்களே அறியாமல் தேவன் அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக ஒரு பாதுகாப்பை கர்த்தர் அவர்களை அறியாமல் பொழுதே கேளாத நன்மையாக இது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஜெபித்தார்களா உபவாசித்தார்களா என்று கேட்டால் தெரியாது நமக்கு. அந்த சங்காத்தம் அந்த சங்கதிகளே நமக்கு தெரியாது. நமக்கு இரவில் இருக்கிற பயங்கரம் தெரியாது, பகலில் பாழாக்கும் காரியங்களுக்கெல்லாம் தெரியாது. என்ன வாதை என்றால் என்ன என்றே தெரியாது. அடிமைத்தனத்தில் மூழ்கி இருக்கிறவனுக்கு ஆசீர்வாதம் தெரியாது, சாபம் என்னன்னு தெரியாது, இரவு தெரியாது, பகல் தெரியாது. அது ஒரு சபிக்கப்பட்ட ஜீவியம், அடிமைத்தனம். பாவ கட்டில் சிக்கியிருக்கிற பொழுதும் இப்படித்தான். பெற்ற பிள்ளைகளை மறந்து கவனம் இருக்காது, கட்டின மனைவி மன கவனம் இருக்காது, புருஷனை கவனிக்க மாட்டாங்க. எதற்கு அவர்கள் வாழ்கிறார்கள் என்றே தெரியாது. அவர்கள் ஏதோ ஒரு ஆவியினால் இயக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள். சிந்தைகள் கட்டப்பட்டிருக்கும்.